Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான மூத்த பத்திரிகையாளர், அரசியல் ஆய்வாளர் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம் ஜீவா, வணக்கம்.
என்ன சார், லண்டன்ல இருந்து படிப்பு, அரசியல் ஆய்வு படிப்புகளை முடித்துவிட்டு பல அதிபர்களிடம் கற்று தேர்ந்துவிட்டு annamali அவர்களுக்கு வந்து இறங்கி இருக்கிறாங்க. நீங்க என்னன்னா இந்த நேரம் சென்னை தமிழ்நாட்டின் தலைநகர்ல இல்லாம குற்றாலத்துக்கு போயிட்டீங்க. annamali அவர்கள் வந்திருக்கிறாங்க, பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து டாக்ஸ் போட்டிருக்காருங்கிறத பத்தி பேசியிருக்கிறாங்க. அமெரிக்காவில் அமெரிக்காவிற்கே முன்னுரிமைங்கிறத பத்தி பேசியிருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து எச் ராதாக்கு வந்து ஓராண்டு சிறையா அப்படிங்கிற ஒரு பரபரப்புல கமலாலயம் இருக்கு. எப்படி பாக்குறீங்க? லண்டன்ல இருந்து annamali வந்திருக்கக்கூடிய இந்த தருணம், இந்த அரசியல் கதகதப்பை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த பழைய படத்துலலாம் பார்த்துருக்கீங்கன்னா, நீங்க மணிவண்ணன் அவர்களுடைய படத்துல, பழைய படத்துல பொள்ளாச்சி கவுண்டர் படம் பேஸ்டு படத்துல எல்லாம் மக வந்து எங்கன்னா சென்னையில படிச்சுட்டு வருவா.
ம்.
நீங்க அது இப்போ ஒரு நூறு படத்துல கதை அப்படி இருக்கும்.
ம்.
கதாநாயகி வந்து ஏன்னா இந்த மாதிரி படிச்சுட்டு ட்ரெயின்ல வருவா, அதை போய் பிக்கப் பண்றதுக்கு கதாநாயகன் போவான். போகும்போது பிக்கப் பண்ணிட்டு வரும்போது, ஆமா, பிக்கப் பண்ண வரும்போது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க சகலகலா வல்லவன் படத்துல இருந்து இதுதான் கதை.
வேலைக்காரனா இருப்பான். அ. ம்.
கதாநாயகி வந்து வருவா, அதுல வந்து பிக்கப் பண்றதுக்கு வேற ஆள் போவாங்க.
<laughs>
மாட்டு வண்டியில கூட்டு வந்து பார்த்தா அவ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா வருவா.
ம்.
வந்தோடனே அதே மாதிரி மிடியை போட்டுட்டு வந்தோடனே கட்ட வண்டி கட்ட வண்டின்னு ஒரு பாட்டு இருக்கும்.
கெட்ட வண்டி.
சேத்துல உருட்டுவாப்புல கமலஹாசன் போட்டு சேர்த்து இதுல உருட்டி இது பண்ணி அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் கடைசியில திருந்தி திருப்பி சேலை கட்டி ஒரு மனைவியா வாழ வாழக்கூடிய மாதிரியான கதை தான் நிறைய வரும்.
அ. ஆ. ம். <laughs> ம்.
உன்னை ஒரு பெண்ணா உணர வைக்க தான் அப்படி பண்ணேன் அப்படிம்பாரு. உன்னை ஒரு பெண்ணா உணர வைக்க தான் நான் அப்படி பண்ணேன் அப்படிம்பாரு.
ம்.
ஆஹ் அதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பல படங்கள்ல கதை, எம்ஜிஆர் படத்துல, சிவாஜி கணேசன் அவர்கள் படத்துல, பட்டிக்காடா பட்டணமால ஜெயலலிதா வந்து படிச்சுட்டு வந்து கிராமத்துக்கு வரும்போது அந்த மாதிரி இருக்காது.
<laughs> ம்.
கடைசியில அடக்கிடுவார் அவரு, அடக்கி கடைசியில இது பண்ணுவார்.
ம்.
அதே மாதிரி அரசியலை பொறுத்தளவுக்கு பட்டிக்காடா பட்டணமா கதை தான் இது, சரியா? இப்ப வந்து annamali வந்து காசுக்கு நிறைய இருக்கிறதுனால கொண்டு போய் ஃபீஸை கட்டி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில, அது அவரே சொல்லிட்டாருப்பா, அவரே வந்து அந்த விஷயத்துல பொய் சொல்லல. annamali வந்து இப்ப ஒரு ஒரு நூத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் பொய் சொல்ல மாட்டாப்புல, உண்மையை பேசிடுவாப்புல. அதுல ஒண்ணு இது, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வளாகத்துல நாற்பது பல்கலைக்கழகம் இருக்கு, அது ஒரு கிராமம் அப்படின்றதெல்லாம் ஒத்துக்கிட்டாரு.
ம்.
இது நம்ம ஏற்கனவே அவர் போன போய் இறங்குறதுக்கு முன்னாடியே நம்ம அதை பத்தி போட்டிருக்கோம். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல என்ன, அது என்ன கோர்ஸ், எப்படி கூப்பிட்டாங்க, என்ன ஏதுன்றதை பத்தி நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அங்க ஒரு மாணவனா அடக்கமான மாண்புமிகு மாணவனா போயிருக்காரு. போயிட்டு அங்க இருந்துட்டு அவரை வழி அனுப்பி விடுறது எல்லாமே இந்த சத்யராஜ் ஒரு படத்துல ஆஹ் இப்ப லவ் பண்ணுவாப்புல ஐம்பது வயசுல கூட ஒரு எல்லாருமே.
ம். ம்.
அடிதடி அடிதடி படம், அடிதடி.
ஆ.
ஆமா, அடித்தடி. அதே மாதிரி வந்து கருண் நாகராஜன், வேற ஒரு பள்ளிக்கூடம் போற மாணவனை அனுப்பி விடுற வழி அனுப்பி விடுற ஆள்லாம் பாத்தீங்களா, கருண் நாகராஜன்.
ம். ம். <laughs>
அப்புறம் இன்னொருத்தர் கோவை மாவட்டத்துல ஏதோ முக்கிய பொறுப்புல இருந்தாரு.
இவரெல்லாம் வயசான காலத்துல போய் வழி அனுப்பி வச்சாங்க.
ரெட்டி, அமர் பிரசாத் ரெட்டி முக்கியமானவர் இல்லையா? அமர் பிரசாத் ரெட்டி.
ஆனா annamali வந்து இளைஞன் தான். annamali வந்து ரொம்ப வயது வயோதிகர்லாம் கிடையாதுல்ல. மீசை எடுத்து கோட் சூட்டை மாட்டிட்டாப்லன்னா அப்படியே வந்து இளைஞனா மாறிடுவாப்ல. ஒரு மரு மட்டும் வச்சு மீசையை வளர்த்து ஒரு வேட்டி சட்டையை கட்டிட்டாப்லன்னா பாஜக தலைவர். மரு எடுத்துட்டு வேட்டியை கட்டிட்டு கோட் சூட் போட்டா லண்டன் ஸ்டூடெண்ட், அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த மாதிரியான ஒரு இதை பண்ணிட்டு வந்திருக்காப்புல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் என்னன்னா அங்கே போய் சர்வே, அதாவது இதுல என்ன கோமாளி கூத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்திய அரசியல் அப்படின்றதே என்ன அப்படின்னா, இந்திய அரசியல்ன்றதே வேற, ரஷ்ய அரசியல்ன்றது வேற, சீன அரசியல்ன்றது வேற. புரியுதா? சீன அரசியலை இந்தியால கத்துக்க முடியாது, இந்திய அரசியலை சீனால கத்துக்க முடியாது, சரியா? ரஷ்ய அரசியலை லண்டன்ல கத்துக்க முடியாது, தமிழ்நாடு அரசியலை லண்டன்ல கத்துக்க முடியாது, அமெரிக்கால போய் கத்துக்க முடியாது. ஏன்னா இங்க உள்ள அரசியல் வேற, புரியுதா உங்களுக்கு? அங்க உள்ள அரசியல்ன்றது வேற. இப்ப அமெரிக்கால எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எம்பிக்கள் வந்து ஜனா அதிபர் ஆக முடியாது, அதாவது ஜனாதிபதி ஆக முடியாது, அமெரிக்க அதிபர் ஆக முடியாது.
ம், ம்.
எம்பிக்கள் வந்து மினிஸ்டர் ஆக முடியாது, புரியுதா உங்களுக்கு? அவர்கள் குழு வந்து தே அதை யார் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படுகிறாரோ அவர் வந்து யார் அவருக்கு பிடிச்சிருக்கோ எக்ஸ்பர்ட்ஸை அவர் எடுத்து போட்டுக்குவாரு தன்னோட மினிஸ்ட்ரியில. இப்படி உலகம் பூரா வேற வேற அரசியல். இப்ப ரஷ்யால அப்படி கிடையாது. எலெக்ஷன் வச்சா புட்டின் தான் எண்பத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாரு. இந்த அரசியலை அங்க போய் க கத்துக்கிட்டு இங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க? புரியுதாங்க? இங்க உங்களால கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட ஜெயிக்க முடியல, ஸ்டேட் எலெக்ஷன்ல ஒண்ணுமே பண்ண முடியல. சர்வதேச அரசியலை கத்துக்கிட்டு, சர்வதேச அரசியல் யாரு கத்துக்கணும்னா சர்வதேச அளவுல வெளியுறவுத்துறையில இருக்கவங்களோ அது தொடர்பா போக போறவங்களோ அதை கத்துக்கிட்டா பரவாயில்ல. சர்வதேச அரசியலை கத்துக்கிட்டு நீங்க சத்திரப்பட்டியில உட்காந்து என்ன பண்ண போறீங்க? புரியுதா உங்களுக்கு? ஸோ இது எல்லாமே ஒரு டுபாக்கு ஒரு மாயை தான். இந்த ரஜினி பாடுவார்ல, எல்லாம் மாயா எல்லாம் சாயா அப்படின்ற மாதிரி தான் இது பூரா வந்து ஒரு பில்டப் கொடுத்துருக்காப்புல. ரஜினி வந்து பொழுது போலன்னா இமயமலைக்கு போற மாதிரி இவர் ஃபிளைட் டிக்கெட் எடுத்து லண்டனுக்கு போயிட்டு வந்திருக்காரு. நம்ம யார இருநூறு வருஷம் இருநூத்தி ஐம்பது வருஷமா பிளான் பண்ணி துரத்தி விட்டோமோ அவன்கிட்டே போய் அரசியல் கத்துட்டு வராங்க. அதுதான் பெரிய பியூட்டி.
ம், ம்.
பிரிட்டிஷ்காரனை நம்ம இங்கிருந்து துரத்துறதுக்கு பெரும்பாடுபட்டு மகாத்மா காந்தி அவரை போட்டு சுட்டு, ஏன்னா பல பேர் அடிச்சு கொன்னு, பல பேர் செத்து போனா, பல பேர் ஜெனரல் டயர் வந்து போராட்டம் பண்ணவங்கலாம் சுட்டு கொன்னான். அப்புறம் ஜெனரல் டயர் அவன் இன்னொரு டயர் ஒருத்தர் இருக்கான், அவனை போய் சீக்கியர்கள் அங்க ஒளிஞ்சுக்கிட்டு டிரைவர் வேலைக்கு சேர்ந்து பழி வாங்கினாங்க. இப்படி ஒரு நீண்ட வரலாறு இந்தியாவுக்கும் பிரிட்டிஷ்களுக்கு. அவனை துரத்தி விட்டுட்டு நம்மளுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஆட்சி அமைச்சோம். நம்ம வந்து சுதந்திர இந்தியாவில உட்கார்ந்து நேரு வந்தாரு, காந்தி வந்தாரு, காந்தியை போட்டுன்னு போட்டாங்க. அதுக்கு அடுத்து இதெல்லாம் இருக்கு. திருப்பியும் போய் பிரிட்டிஷ்கார அரசியல் நீங்க கத்து என்ன பண்ண போறீங்க? இங்க கத்துறது அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நாங்க சுஸ்ருதான் ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வயிற்று கழிச்சு ஆபரேஷன் பண்ணாருன்றீங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மகாபாரதத்தை வந்து கிருஷ்ணா உபதேசம்னு ஒண்ணு இருக்கும். என்ன ஒரு இதுல எழுதி எது நடந்ததோ நன்றாக நடந்தது, எது நடக்க போகிறதோ அப்படின்னு ஒரு தத்துவங்கள்லாம் இருக்கும். ஸோ ஏன்னா கிருஷ்ணர் போதிக்கிறார், போர்ல வந்து போதிக்கிறார், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தத்துவங்கள்லாம் இந்தியாவில வச்சுக்கிட்டு நீங்க அதை தான் ஃபாலோ பண்றீங்க.
இப்ப இப்ப ஜீவா வந்து அப்படி ஆள் கிடையாது. ஜீவா வந்து போர் தத்துவங்களை ஃபாலோ பண்ற ஆளு கிடையாது. அவர் வந்து திராவிட போர்வாள் மாதிரி. அவர் துப்பாக்கி, இப்ப ஜீவா டுடே பொறுத்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு தடியை வச்சு போர் போர் செய்யக்கூடிய ஆள், புரியுதா உங்களுக்கு? ஆனா வந்து நீங்க இந்திய அரசியல் வந்து ஒரு துப்பாக்கி வச்சு போர் செய்யக்கூடிய இடத்துல நீங்க வந்து மகாபாரத போரை பின்பற்றக்கூடிய, கிருஷ்ணரை பின்பற்றக்கூடிய, ராமரை பின்பற்றக்கூடிய நபர்கள் வந்து இருக்கக்கூடிய கட்சியில இருந்து ஒருத்தர் போய் கிறிஸ்தவன்ட போய் போர் பத்தி சர்வதேச அரசியல் பத்தி கத்துட்டு வந்து நீங்க எங்க போய் எவனோட சண்டை போட போறீங்க அப்படின்றத ஒரு கோமாளித்தனம்.
இல்ல, மத மாற்றத்தை தடுப்பதற்காக லண்டன் போயிருப்பாரோ? மதமாற்ற கிறிஸ்தவ மிஷினரிகளின் பாவாடைகளை நாங்கள் ஒழிப்போம்னு ஒவ்வொரு முறையும் மேடையில பேசுறாங்க. கிறிஸ்தவ மிஷினரி ஒழிப்போம்னு லண்டன்ல போய் மத மாற்றத்தை எப்படி தடுப்பாரு அவரு?
அவங்க நைஸா என்ன பண்ணுவாங்கன்னா பாவாடையை பொத்தியே கூட்டு போயிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு?
<laughs>
பாவாடையை ஒழிக்கிறியா வா, பாவாடையில முதல்ல ஒழிச்சுக்கோ, அதுக்கப்புறம் நீ பாவாடையை ஒழிக்கலாம்னு பாவாடைக்குள்ள தலையை விட்டு கூட்டு போயிட்டாங்க.
ம்.
அங்க கூட்டு போய் அங்க வச்சு கிளாஸ் எடுத்திருக்காங்க, சர்வதேச அரசியல் கிளாஸ்.
ம்.
பிரிட்டிஷ்காரன்ட்ட இப்ப த்ரஷா மேன் ஒண்ணு இருந்துச்சு, முன்னாள் இப்ப ஜனாதிபதி முன்னாள் பிரதமர்கள்லாம் வந்து அவர் கிளாஸ் எடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. யாருன்னு சொல்லலை. இருந்தா யாரா இருக்குன்னா த்ரஷா மேயா இருக்கும், இல்லைன்னா இப்ப இவனா போரிஸ் ஜான்சனா இருக்கணும்.
ம்.
இந்த மாதிரி முன்னாள் பிரதமர் இருப்பாங்க. அவர்கள் பாவம் அந்த ப பதவி போயிடுச்சு அப்படின்னா, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் ஒருத்தர் பிரதமரா இருந்துட்டாருன்னு வைங்களேன், அவரை தூக்கி அதுக்கு கீழே உள்ள எந்த பதவியிலையுமே இருக்க மாட்டாங்க. தேவகவுடா கூட இருக்க மாட்டாப்புல, மான வெக்க ரோசம் இருக்கக்கூடிய தேவகவுடா, புரியுதா உங்களுக்கு? ஐயா பிரதமரா இருந்தாரு இப்ப வாயா ஒரு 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 வேற ஏதாவது உள்துறை கூட தர்றோம்னா கூட பிரதமரா இருந்த நான் எப்படி உள்துறை அமைச்சராகவும் துணை பிரதமரா இருக்க முடியும்னு கேள்வி கேட்பாங்க. ஆனா பிரிட்டன்ல எப்படின்னா, இப்ப இப்ப நம்ம இந்திய வம்சாவாளி ஒருத்தர் இருந்தாப்லையா பிரதமரா, சரியா? அவர் தோத்ததுக்கு அப்புறம் இப்ப புதிய பிரதமர் வந்திருக்காருல்ல, அவர் வந்து பழைய பிரதமரை தூக்கி மீண்டும் வெளியுறவுத்துறையில போட்டு வச்சிருக்காரு செயலாளர்.
ம்.
இதெல்லாம் அங்க நடக்கும். அந்த அரசியல் இங்க பண்ண முடியுமா? அதுதான் கேள்வி. இந்த தெரசா மேன்னு ஒரு போ போ இடை இடைக்கால பிரதமர் அவர் இருந்துச்சு ஒரு அம்மா, மூணு மாசம் கூட இல்லை. அதை எப்படி பிரதமர் ஆக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அது எப்படி நம்ம பிரதமராக தான் இருந்தோமான்னு அதுக்கே தெரியாது. இதெல்லாம் வந்து கிளாஸ் எடுத்து இவரை கத்துக்கிட்டு வந்து அந்த அரசியலை இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் seeman அண்ணன் சீமானோட சேர்ந்து எல்லாமே வேற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. seeman வந்து அதிபர் தான், அவர் வந்து முதலமைச்சர்ல ஸ்ட்ரைட்டா அதிபர் தான் அவரு, புரியுதா உங்களுக்கு? இவர் வந்து ஸ்ட்ரைட்டா வெளிநாடு தான், சர்வதேச அரசியல், அது ரஷ்யா, அமெரிக்கா,
அதான்.
அந்த படத்துல சொல்ற மாதிரி, அதாவது அமெரிக்க மாப்பிள்ளை இதெல்லாம் கிடையாது, ஆனா ரஜினிகாந்த் விஜயகாந்த் தான் ஹீரோ தான் அந்த படத்துல சொல்ற மாதிரி.
அ.
அதே மாதிரிதான் அமெரிக்க மாப்பிள்ளை ரோல்லாம் நடிக்க மாட்டார் அவரு. நேரா இதுதான் பிரிட்டன் தான், அங்கே கிளாஸ் தான் எடுத்துட்டு வந்து அந்த அரசியலை இங்கே புகுத்தி கருணாராஜனுக்கெல்லாம் அந்த அரசியலை சொல்லி கொடுத்து, புரியுதா உங்களுக்கு? கருணாராஜன், அதுக்கப்புறம் எச் ராஜா, எங்கள் அக்கா தமிழிசை, இவங்களுக்கெல்லாம் சர்வதேச அரசியலை போதிச்சு அதுக்கான கிளாஸ் எல்லாம் எடுத்து, அதுக்கப்புறம் வந்து இப்போ ரெட்டி இருக்காப்புல ரெட்டி, அதுக்கப்புறம் வந்து எஸ் ஆர் சேகர், இவங்களுக்கெல்லாம் சர்வதேச அரசியல் சொல்லி கொடுப்பார். தனியாக ரூம் போட்டு சொல்லி கொடுத்து அதை வச்சு திமுக அதிமுகலாம் வீழ்த்தி பாஜக ஆட்சிக்கு வரும்.
ஓ, அப்ப திராவிடத்தை வீழ்த்ததான் லண்டன் போயிருக்காரு.
ஆமா, சர்வதேச அரசியல் கத்துக்கிற போனதே அதுதானே, திராவிடத்தை வீழ்த்துறது தான். மத்தியில ராகுலை வீழ்த்துறதுக்கும், ஏன்னா இவர் ஸ்டேட் பிரசிடென்ட்னால ராகுல் வந்து பிரச்சனை இல்லை.
ஏங்க ம்.
ஸ்டேட்ல இப்ப திமுக வீழ்த்துறதுக்கும் உதயநிதி ஸ்டாலினை வீழ்த்துறதுக்கும் சர்வதேச அரசியல் படிச்சுருக்கு.
ம். ஓ, இந்த பாடத்தை லண்டன்ல எடுக்கிறாங்க.
அப்ப இப்ப போட்டி என்ன அப்படின்னா யார் அதிபர்ன்ற போட்டி வரும்.
ம்.
ஏன்னா ஒரு seeman அதிபர்னு சொல்லிட்டே இருக்காப்புல. இப்ப இவரும் சர்வதேச அரசியல் பேசினாரு, இவரும் ஒரு அதிபர் ஆகணும். எங்க போய் அதிபர் ஆக போறாங்கன்னு தெரியல.
ம். இல்ல, இப்ப எச் ராஜா வந்து இப்ப கிறிஸ்தவ மிஷினரிகளிடம் இருந்து கத்துக்கிட்டு வராரு. முழுக்க முழுக்க கிறிஸ்டின்ஸ் அவங்க உருவ வழிபாடை ஏத்துக்க மாட்டாங்க. சிவன் பெருமாள் பாரத மகிமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், பாரதத்தை அடிமைப்படுத்தியவர்கள். அவர்களிடம் அரசியல் கற்று பாரதத்தில் இவங்க ஆட்சி அமைப்பாங்களா? அவங்க அடிப்படை கொள்கைக்கே முரணா அமையுது.
இல்ல, அது எச் ராஜாக்கா தானே உடன்பாடு இல்லை இல்ல இதுல.
ஆ, ஆ, ஆ.
இவர் போன இப்ப போனதுக்கு அப்புறமே வந்து இப்ப எச் ராஜாவுக்கு வந்து உடன்பாடு கிடையாது.
ம், ம்.
ஆஹ் அண்ணாமலை லண்டன் போனதுலயே அவருக்கு உடன்பாடு. கிறிஸ்தவர்கள்ட்ட வந்து கிரிப்டோ கிறிஸ்தவர்கள்ட்ட போய் கத்துக்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி சேர்க்க மாட்டாங்க.
ஆ.
அவர் ஏற்கனவே அண்ணா வந்த உடனே சிறை தண்டனை என்ற ரேஞ்சுக்குள்ள போச்சு.
ம், ம்,
அந்த எஃபெக்ட் பாத்தீங்களா? அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. காசை கொடுத்து ஒரு மூணு மாசம் வந்து நகர்த்தி வச்சிருந்திருக்காங்க. புரியுதா?
ம். ம்.
இப்ப அந்த வீ இப்ப அந்த வயசு பசங்க, காலேஜ் பசங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எவனா போய் அடிச்சிருவான், ஏதோ ஏழரையை கூட்டிடுவாங்க சரக்கு போட்டு. போட்ட உடனே போலீஸ் வந்து வார்ன் பண்ணிட்டு போயிடும். ரெண்டாவது டைம் வந்து வார்ன் பண்ணிட்டு போனோடனே ஊருக்கு சித்தி வீட்டுக்கு பெரியம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. கொஞ்ச நாள் அங்கே போய் இருந்துட்டு வா, இங்கே இருந்து என்ன சிக்கல், ஏன்னா வந்து போலீஸில் வார்ன் பண்ணி அவங்க பையன் ஓவரா சேட்டை பண்ணுறாங்க, ரெண்டு கே ரெண்டு டைம் விட்டுட்டோம், எஃப்ஐஆர் போட்டோன்னா வாழ்க்கை போயிடும், படிக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே சரி இவனை கொண்டு போய் சென்னையில் மாமா வீட்டில் இருந்து படிக்கட்டும், லாஸ்ட் இயர் அங்கே கண்டினியூ பண்ணட்டும், இல்லை இங்கே போய் மதுரையில் போய் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க பாருங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இப்போ அண்ணாமலை அனுப்பி விடுவாங்க லண்டனுக்கு, எந்த பஞ்சாயத்து தாங்க முடியலன்னு போயிட்டு திருப்பி வந்துட்டாப்புல, அவ்வளோதான்.
ம். ஸோ அப்படிதான் அனுப்பியிருக்காங்க. ம்.
அப்படி அனுப்பிட்டு திருப்பி வந்திருக்காங்க.
யா, நீங்க சொன்ன
திருப்பி வந்த உடனே திருப்பி ராஜாட்ட ஏழரை இழுத்து ராஜா ஜெயிலுக்குன்ற அளவுக்கு போய் உங்க தொண்டர்கள் யாருமே போலையே.
ம்.
இப்ப அண்ணாமலை வந்து ஃபாரின் போனதோட இப்போ இவரெல்லாம் மூணு மாசம் லீவ்ல இருந்திருக்காரு. கருநாகராஜன்லாம் சொந்த ஊர்ல சுத்திட்டு இருந்திருக்காரு.
ம், ம். அவர் கடைசியா ஏர்போர்ட் போயிருக்காரு அண்ணாமலையை வழி அனுப்ப. இப்ப போகும்போது திருப்பி போய்
அதோட திருப்பி ஏர்போர்ட் வந்தப்ப போயிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆ.
அதுதான் அவருடைய தனித்துவமே. அண்ணாமலை மேல அவருக்கு இருந்த பாசம் அதுதான்.
ம். ம். சரத்குமார் ரசிகரா இருந்தவர் இன்னைக்கு அண்ணாமலையின் தீவிர ரசிகரா மாறிட்டாரு. என்ன?
ஆமா, அது அப்பயே மாறிட்டார்ல. சரத்குமார் சுத்தமா வேலைக்கு ஆகலைன்றது அவரை கண்டுபிடிச்ச முதல் அவர் அவர் தான்.
ம்.
இது ஒரு தீபாவளி அன்னைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கிளம்பியிருக்காரு. எங்க கரு போறீங்க அப்படின்னு பார்த்தா டி நகருக்கு துணி எடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்னடா டி நகருக்கு துணி எடுக்க போனேன், தீபாவளி முடிஞ்சு வரலையேன்னு பார்க்கும்போது தான் அப்புறம் தான் பேப்பர்ல பார்த்து தெரிஞ்சிருக்காரு, டி நகரில் உள்ள கமலாலயத்தில் பாஜகவில் இணைந்தார் கருநாகராஜன்.
ஆ.
அதே பேப்பர் பார்த்தா அவருக்கு தெரியும்.
ம்.
அந்த வகையில அடுத்து வந்து அண்ணாமலையோட அப்படியே விட்டு இப்ப வந்து bjpல வந்து சரத்குமாருக்கு இவர் சீனியர், இவரை கேட்டுதான் சரத்குமார் எது வேணாலும் செய்யணும்.
ம். ஆமா, இப்ப சரத்குமார் எதுவா இருந்தாலும் கருநாகராஜனை கேளுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா, இவர் வாங்கினா தான், இவருக்கு பார்த்து வாங்கி கொடுத்தாதான் அப்பாயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அப்படி போயிட்டு இருக்கு.
ம்.
நான் அவங்களாம் பவர்ஃபுல்லா, இப்ப annamalai கூட இருக்கவங்கலாம் கட்சியில பவர்ஃபுல் தான்.
ம்.
ரெட்டி ஒரு பக்கம்,
கருநாகராஜன்,
அப்புறம் கருநாகராஜன், இந்த ரெண்டு பேர் தான் ரெண்டு தூண் மாதிரி, ரெண்டு ஸ்டாண்டு மாதிரி, சைக்கிள் ஸ்டாண்டு மாதிரி.
கேசவ நாயகம் இவங்க பக்கம் இல்லையா? கேசவ நாயகம்
ஒருத்தர் சென்டர் ஸ்டாண்டு, ஒருத்தர் சைக்கிள் சைடு ஸ்டாண்டு. யாரு?
ம்.
கருநாகராஜன் சென்டர் ஸ்டாண்டு அண்ணாமலைக்கு, ரெட்டி வந்து சைடு ஸ்டாண்டு.
ம். ம்.
ரெண்டு பேர் இல்லைன்னா அந்த வண்டி போவே மூவே ஆகாது.
கேசவ நாயகம்லாம் இவர் பக்கம் இல்லையா?
கேசவ விநாயகம்லாம் கிடையாது. கேசவ விநாயகம் ஸ்டெப்னி டயர் மாதிரி பின்னாடி கிடப்பா, வெளியே யூஸ் பண்ணவே மாட்டாங்க. காத்து மட்டும் அது வண்டி வாங்குறப்ப காத்தடிப்பாங்க, பஞ்சர் ஆகிற வரைக்கும் ரெண்டு வருஷமுக்கு அது காத்தே செக் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனா அது இருக்கும், அது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஸ்டெப்னிலே கிடக்கும் பின்னாடி வண்டியில.
ம்.
அது எனக்கா பஞ்சர் ஆச்சுன்னா, ஏதாவது ஹைவேஸ்ல பஞ்சர் ஆச்சுன்னா யூஸ் ஆகுன்றதுக்காக வச்சிருப்பாங்க, தூக்கி போட மாட்டாங்க. அந்த அளவு தான் வச்சிருப்பாங்க. முக்கியமான ஆளு பின்னாடி வச்சு புதைச்சிருங்கன்றாங்க, அப்படிதான் வச்சிருக்காங்க கேசவ நாயகத்தை பொறுத்த.
ம். ம். ஆனா பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவங்களெல்லாம் அழைச்சுக்குவாங்க அப்பப்ப. முக்கியமானதுன்னா அவர் இருப்பார் உங்களுக்கு.
பொன்னார்லாம் வந்து வந்தாருன்னா அண்ணன் சீனியர்னு சொல்லி அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பொன்னாரு அந்த அம்மாவோட வாழ்க்கையை தான் வீணாக்கிட்டாங்க. அந்த ஏரியால எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ ஒரு அம்மா விஜயதாரணி வாழ்க்கையில தான் மண்ணள்ளி போட்டாங்க எல்லா.
விஜயதாரணி அவர்கள். விஜயதாரணி அண்ணா இப்ப annamalai ரிட்டர்ன்ல விஜயதாரணி வந்து ஐக்கியமாவாங்களா கமலாலயத்துல?
இல்ல, ஆரம்பமே வந்து அண்ணாமலையை பகைச்சிட்டாப்புல. இல்ல, நான்லாம் பெரிய ஆளு, ஒரு மாநிலத்துல பெரிய ஸ்டேட் பிரசிடென்ட் ஆகிற அளவுக்கு இருக்க ஆளு, annamalai எல்லாம் சின்ன பையன், annamalai முன்னிலையில நான் போய் கட்சியில சேர்ந்தேன்னா எனக்கு அவமானம், நான் டெல்லியில போய் தான் சேருவேன்னு சொல்லி அங்க போச்சு இந்த அம்மா.
ம். ம்.
ஆஹ் வாங்கன்ட்டாங்க அவங்க. சரி, பிரதமர் அந்த ரேஞ்சில் எதிர்பார்த்தாப்புல, உள்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் முன்னிலையில நம்ம சேருவோம் அப்படின்னு நினைச்சு அங்க போனா
ம். முருகன்.
காலையில கேட்டிருக்காங்க, யார் மத்தியில இருந்து யார் வராங்க பெரிய ஆளுனால, இல்ல மத்திய அமைச்சர் ஒருத்தர் முன்னிலையில நீங்க சேர்றீங்கன்னு இருக்காங்க. இந்த மா பொக்கைக்கெல்லாம் வாங்கிட்டு போனா அங்க பார்த்தா முருகன்.
ம்.
ஓ, இதுதான் மத்திய அமைச்சரா, இவர்கிட்ட தான் சேர சொன்னீங்களா அப்படின்ட்டு மனம் நொந்து அன்னைக்கு மா அன்னைக்கு வந்து வந்ததுதான் ஊருக்கு வண்டி ஏறி அன்னைக்கோட அது வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அந்த அம்மா அரசியல் வாழ்க்கை.
ம்.
இந்த அம்மா நல்லா இருக்கட்டும் பாவம், வக்கீல் உச்ச நீதிமன்றத்தில் லிங்க் இருக்கு, இருந்தா கூட வா அந்த அம்மா வாழ்க்கை நல்லா இருந்தாலும் அரசியல் வாழ்க்கை சரியில்லை.
அந்த வடிவேல் சொல்லாம ஓன்ட்ட ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருக்கு, பினிஷிங் சரியில்லையாடா அப்படின்ற மாதிரி.
இப்ப பில்டப்பும் பயங்கரமா இருக்கு, ஒண்ணும் இல்லையேப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஆனா பினிஷிங் சரியில்லையன்ற மாதிரி ஆயிடுச்சு அதோட வாழ்க்கை அரசியல்.
இப்ப நீங்க கூட குறிப்பிட்டீங்க.
இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி. ஆமா, அதுவும் பாஜக வந்து ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கு தமிழ்நாட்டுல அந்த ஒரு தொகுதி தான்.
ம். நீங்க கூட குறிப்பிட்டு வீடியோ போட்டு
அதுல இருந்து போய் பாஜக கொல்லம்பற்றையிலே போய் ஊசி விற்க போனா விற்க முடியுமா?
ம்.
விடுவாங்களா அவங்க? இப்ப டம்மி பீஸ் ஆக்கி ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்டாங்க. வேற ஒரு பொண்ணை எம்எல்ஏ ஆக்கிட்டு அந்த அம்மா பரபரப்பா செயல்பட்டு இருக்காப்புல காங்கிரஸ்ல.
ஆமா. இல்ல, அந்த தொகுதி இயல்பாவே காங்கிரஸ் ஜெயிச்சிரும். விளவங்கோடுங்கிறது இயல்பா டிஎம்கே.
ஆமா, annamalai யை நம்பி இருந்திருந்தா அந்த அம்மாவும் பெரிய ஆளா இருக்கலாம். annamalai மதிக்காதனாலதான் அந்த அம்மா போச்சு, அவ்வளவுதான்.
ம். இல்ல, இப்ப நீங்க கூட குறிப்பிட்டீங்க சனாதன பெருந்தமிழர் ஹெச் ராஜான்னு கூட வீடியோ போட்டீங்க. இப்ப சனாதன பெருந்தமிழர் ஹெச் ராஜாவுக்காக நீங்களே வீடியோ போடும்போது annamalai காப்பாத்திர மாட்டாரா அந்த வழக்குல இருந்து? நாங்க எங்க ஹெச் ராஜாவை காப்பாத்திருவோம்.
இல்ல, வழக்கு ஒண்ணும் அவர் ஜெயிலுக்கெல்லாம் போக மாட்டாரு. ஜெயில் கொடுத்துருவாங்க, அதுக்குதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஆ, ஆ.
சிறைக்கெல்லாம் போக மாட்டாரு.
ம்.
இல்லைன்னா ஒரு லெட்டர் எழுதி முன்னாடியே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துருவாரு. கொடுத்து ஹைகோர்ட்ல போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து எங்கேயா காலில் விழுந்து வெளியே வந்துருவாப்புல.
ம், ம்.
அந்த அது வந்து அவருக்கு யாரோட தயவும் தேவையில்லை, அவரே போய் விழுந்துருவாப்புல.
ம்.
ஸோ அதனால அவருக்கு அந்த தயவுலாம் தேவையில்லை. மித்தபடி இருக்கிறது தான் அவருக்கு. அவர் யாரும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அவரே அவர் வாழ்க்கையை அவரே பார்த்துக்குவாருன்ற மாதிரி தான் இருக்கு.
ம், ம். இப்ப annamalai வந்து அடுத்து திமுக அழிக்கிறதுக்கான அந்த பணிகளை மட்டும் தீவிரமா இறங்குவார். நான் பாத்துக்கிறேன், நான் வந்துட்டேன்.
ஆமா, இறங்கி வந்து இவங்களை திருப்பி கட்சி ஆபீஸ்ல விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் யாரையுமே காணாம பாருங்க. annamalai வந்து இறங்குனதோட இந்த குரூப் பூரா வெளியேறிடுச்சு, புரியுதா?
ம். ம்.
தமிழிசை சவுந்தரராஜன்லாம் ரெண்டு நாளா மலையில வெளியே வரலன்றாங்க, வீட்டிலே படுத்திருக்காப்புல அப்படின்னு.
ம். நேரம் பாண்டிச்சேரி புது பாண்டிச்சேரி ஆளுநரா இருந்தா அந்த வெள்ளத்தெல்லாம் பார்வையிட்டு இருப்பாங்க.
அதான் நம்ம தலையிலே மண்ணவாரி போடுறதா, நம்மளே போடுறோம். அடுத்தே வேணாம், சில பேரை கெடுக்கிறதுக்கு அடுத்த வேணாம், அவங்களே வந்து இது பண்ணிடுவாங்க, சூனியம் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரிதான் தமிழிசை. நல்லா இருந்த தமிழிசை கவர்னரா போயிட்டு இருந்திருக்கலாம். கவர்னர் பதவி போயிருந்தா கூட வேற ஏதாவது ஸ்டேட்ல போட்டு விட்டுருப்பாங்க, கொஞ்ச நாள் அப்படி ஜாலியா இருந்திருக்கலாம்.
ம்.
தன்னம்பிக்கை இருக்கலாம். அந்த இதுல வந்து ரகுவரன் ஒரு படத்துல என்ன பண்ணுவான்னா, கான்பிடென்ட் இருக்கலாம், ஆனா ஓவர் கான்பிடென்ட் இருக்கக்கூடாதுன்னு பொட்டுன்னு சுட்டு கொண்டு போடுவான். எதிரா எதிர்த்தாப்புல நிக்கிறவனை.
ம்.
கான்பிடென்ட் இருக்கலாம், ஆனா ஓவர் கான்பிடென்ட் இருக்கக்கூடாதுன்னு. ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அதோட வாழ்க்கை. கவர்னரா இருந்திருக்கலாம், அதை விட்டுட்டு மத்திய அமைச்சராகிறேன் நிதி அமைச்சராகிறேன் என்ற ரேஞ்சுக்கு பில்டப் பில்டப் பீலா விட்டதோட விளைவு இன்னைக்கு வந்து நடுத்தெருவில் கூட நிற்க முடியாம ஆயிடுச்சு. ஏன்னா மழை வருது, நடுத்தெருவில் தண்ணி ஜாஸ்தியா போகுது, அங்கேயே நிற்க முடியாது, அடிச்சுட்டு போயிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு அவர் அரசியலில் தள்ளப்பட்டிருக்காரு.
கண்டிப்பா annamali வருகையில் இனி என்னெல்லாம் நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் விரிவா சொல்றீங்க.
நான் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொறுத்திருந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். annamali வந்து இறங்கணுன்னே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு, அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. விஜயோட அரசியல் எங்களுக்கு பாதிப்பு இல்லை, திராவிட கட்சியினுடைய இன்னொரு பார்ட்டா தான் vijay வந்திருக்காருன்னு ஒரு கருத்தை சொல்லிட்டு, விஜயை பார்த்தா நாங்கள் பதற போறது இல்லை, அவர் என்ன சினிமாவில் வெற்றி பெற்ற நடிகர் அரசியலுக்கு வந்திருக்காரு, பார்ப்போம் என்ன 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 நடக்குதுன்னு பார்ப்போம், நாங்கள் இதெல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவோங்கிற மாதிரி annamali சொல்லியிருக்காரு.
அதாவது எப்படின்னா, இப்ப பார்த்தசாரதி கோயில்ல யாசகம் கேட்டு உட்கார்ந்துருப்பாங்க நிறைய பேர். அவன் வந்து கார்ல வரவன் பைக்ல வரவனை பார்த்து பொறாமப்பட மாட்டான். பக்கத்துல சட்டியோட உட்காந்துருக்கான் பாருங்க இன்னொரு பிச்சைக்காரன், அவனை பார்த்து தான் பொறாமப்படுவாங்க.
ம்.
ஏன்னு கேட்டா, நீங்க கார்ல பைக்ல போறவன் அந்த பக்கம் கோயிலுக்கு போறவனால இவங்களுக்கு பாதிப்பு வராது, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கவனால பாதிப்பு வரும்.
ஆமா.
ஒருத்தர் சில்லறை இல்லைன்னு பத்து ரூபா மட்டும் அவனுக்கு போட்டு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி எட்டு பர்சன்ட் ஓட்டுன்றதுல பாதிப்பு வரும்போது அண்ணாமலைக்கு கோவம் வரத்தானே செய்யும். போட்டி யார் யாருக்குன்னா சீமானுக்கு, அண்ணாமலைக்கும் விஜய்க்கு தான் போட்டி.
ம்.
மூணு பேர் எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கன்ற மாதிரி ஆளுக்கு எட்டு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருபத்தி நாலு பர்சன்ட் வச்சு இந்த இருபத்தி நாலு பர்சன்ட்டை வச்சு இவங்க வந்து மண் சட்டி கூட வாங்க முடியாது.
ம். <laughs> ஆ.
சரியா? அதனால அப்படி போயிட்டு இருக்கு. போட்டும் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளே அவர் அரசியல் கட்சி கட்சி தலைவர்ன்றனால அவர் கருத்து சொல்லி தானே ஆகணும். மூணு மாசம் வேற ஊர்ல இல்லை, ஏதாவது சொல்லிதான் ஆகணும். அந்த வகையில ஏதாவது சொல்லுவார்.
அண்ணாமலையும் சீமான பெருசா விமர்சிக்கல, விஜய் விமர்சிக்கிறாரு. சீமானும் bjp விமர்சிக்க மாட்டேங்கிறாரு, விஜயை தான் விமர்சிக்கிறாரு. இதை எப்படி பாக்குறது?
அதுக்கு வந்து என்னன்னா, ஓனர் யாரோ அவங்கள எப்படி விமர்சிக்க முடியும்?
ம்.
யார் காசு கொடுக்குறாங்க? சோறு நீங்க சோத்துக்கு வழி இல்லாம அலைய விட்டுருவீங்க போல. நீங்க உங்க கருத்துக்கு அவர் seeman வர முடியுமா?
ம்.
சீமானோட வாழ்க்கையை seeman தாங்க பார்க்கணும்.
<laughs>
அவர் குடும்பத்தை அவர் தானே காப்பாற்றணும். நீங்க மாசம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருவீங்களா வாடகை? அப்ப அவர் எப்படி யார் காசு கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் போக முடியும். அதுக்காக நீங்க நினைக்கிற மாதிரி seeman எப்படி இருக்க முடியும்?
ம்.
அவருக்கு அஞ்சு லட்சம் பத்தாது. இப்ப அவரோட பட்ஜெட்லாம் ஜாஸ்தி ஆச்சு. இப்ப வீட்டு வாடகை ஆஹ் இது மட்டும் கிடையாது, அவருக்கு இன்னும் அரசியல் செலவுகள் இருக்கு. இந்த இப்ப வருஷம் வருஷம் பிரபாகரன் அவர்களுடைய நினைவு நாள் இருக்கு, மாவீரர் தினம் இருக்கு, அதுக்கு செலவு இருக்கு. அப்புறம் வந்து பெருந்தலைகளுக்கெல்லாம் போஸ்டர் அடிச்சு வச்சிருக்காங்க. ஒரு ஒரு லட்சம் போஸ்டர், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போஸ்டர் அடிச்சு வச்சுட்டாங்க டேட்டு போடாம. ஆஹ் பெருந்தமிழர் ஆஹ் பெரியார் இவர் அவரு அதை இவர் இப்ப தேவர் பிறந்த
அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், வேல் நாச்சியார், வேல் நாச்சியார், வீரத்தாய் குயிலி,
இதுக்கெல்லாம் போஸ்டர் அடிச்சு வச்சுட்டாங்க. பத்தாயிரம் பத்தாயிரம் போஸ்டர் அடிச்சு வச்சுட்டாங்க டொனேஷன் வாங்கி.
ம்.
வருஷம் வருஷம் டேட்டு மட்டும் தனி ஸ்டிக்கரா ஒட்டி ஒட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கு.
ம்.
இப்ப அடுத்து வந்து பெருந்தமிழர் இவர் இருக்காருல்ல, எச் ராஜா,
ம்.
இப்ப இப்ப பத இது வாங்கியிருக்காரு அவார்டு,
சனாதன தமிழரா?
சனாதன பெருந்தமிழர்னு.
ம். ம். ம்.
அந்த போஸ்டர் இப்ப ரெடி ஆயிட்டு இருக்கு, அடுத்த வருஷம் ஒட்டுவாங்க.
ம். ம்.
யா seeman ஒட்டுவாரா?
ஆமா, எல்லாம் அவங்க ஓனர் தானேங்க, எல்லாம் ஒரே கம்பெனி தானே, துணை நிறுவனம் தான். புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒரே கம்பெனி தான். இந்த கோயம்புத்தூர்ல இருக்க எல்எம்டபிள்யூன்னு இருக்கும், லக்ஷ்மி மெஷின் ஒர்க்ஸ்ன்னு ஒன்று இருக்கும், லக்ஷ்மி மில்ஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
எல்லாம் ஒரே ஓனர் தான்.
ம்.
ஆனா இப்ப இது வேற வேற பேரு, ஒரே பேரா தான் இருக்கும். யூனிட் ஒன் யூனிட் டூ இருக்கும்ல, அந்த மாதிரி தான்.
ம்.
அதனால அவர் எப்படி அண்ணாமலையை பகைச்சுக்குவாரு? அவர் பகைக்க மாட்டார். அவருக்கு அங்கிருந்து தானே வருது அமௌண்ட், அங்கிருந்து வர்றதுனால அவர்
ம். அது இயல்பா என் தம்பி என் தமிழன் லண்டன் போய் வந்திருக்கான்னு பாராட்ட தான் செய்வாரு, என்ன மகிழ்ச்சியா தான் பார்ப்பாரு.
ஆமா, அதை அவர் பாராட்ட தான் செய்வார்.
ம்.
அதான் அவரெல்லாம் ஒரே குரூப் தாங்க. vijay கூட அதுல பாதி குரூப் தான். அவர் விஜய்க்கு ஃபண்டிங் பண்றவனும் டெல்லி லிங்க் உள்ளவன் தான்.
ம். ம்.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நீங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா seeman, vijay, annamali மூணு பேருக்கு இடையில யாரு பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுக்கிற போட்டி தான் இனி நடக்க போகுது. அதுதானே ஒழிய இவங்க திராவிட கட்சிக்கு இணையா வரமாட்டாங்க. அது அது இவங்க லிஸ்ட்லயே கிடையாது. இவங்க லிஸ்டே இந்த மூணு பேருக்குள்ள யார் பெருசு?
இல்ல இல்ல அப்படி இல்ல, மூணு பேரும் அடிச்சுக்க மாட்டாங்க. மூணு பேரும் ஒரே கம்பெனி ஸ்டாஃப் தானே.
ம்.
மூணு பேர் மூணு யூனியன் மாதிரிங்க. இந்த இதுல டிரான்ஸ்போர்ட்ல எல்லாம் இருக்கு, எல் எல்பிஎஃப் அப்புறம் இது அதுன்னு இருக்குங்க. மூணு யூனியன் இருக்கு. அந்த மூணு யூனியனும் சண்டை போட்டுக்காது, மேனேஜ்மெண்ட் எதிர்த்து தான் சண்டை போடும்.
ஏஐடியூசி, சிஐடிசி. ம்.
புரியுதா? அந்த மாதிரி தான் இவங்க வந்து யூனியன் மாதிரி தான், போக்குவரத்து தொழிலாளர் யூனியன் மாதிரி தான் இவங்க மூணு பேருமே.
ம்.
மூணு பேரும் மூணு ஆங்கிள் போடுவாங்க.
ம்.
ஒருத்தர் டயர் சரியில்லைன்னு போராடுவாங்க, ஒருத்தர் போனஸ் கொடுக்கணும்னு போராடுவாங்க, ஒருத்தர் வந்து புதிய பேருந்துகளை வாங்கணும்னு போராடுவாங்க. அந்த மாதிரி ஒரே கம்பெனி எதிர்த்து தான் போராடுவாங்க மூணு பேர்.
இல்ல, ஆனா வந்து annamalai இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதாவது சினிமால ஜெயிச்ச நடிகர் ஏதோ நம்பிக்கையில அரசியலுக்கு வந்திருக்காரு, சினிமாவில் தோத்து போன நடிகர் வந்து அரசியல ஜெயிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையுமே கிண்டல் அடிச்சிருக்காரு. திமுகவினுடைய தலைமையும் கிண்டல் பண்ணிட்டு இதையும் கிண்டல்.
அது அடிக்கிறது தான். அது என்ன அரசியல்? அப்புறம் மூணு பேரும் அரசியல் பண்ணணும்ல, அப்புறம் எதை வச்சு தான் பண்ணுவாங்க? ஏதாவது அரசியல் பண்ணி தானே இது பண்ண முடியும்.
ம். இல்ல, அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் லண்டன்ல இருந்து வந்ததே vijay vijay பத்தி அதிகம் பேசியிருக்காரு, திமுக இதை அழிக்கிறதுக்கான விஷயங்கள், திராவிடத்தை அழிக்கிறதுக்கான விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அதை கவனிங்க, ட்ரம்ப்போடைய அரசியல் அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு? அமெரிக்கர்களுக்கே அப்படிங்கிற அரசியலை அவர் முன்னெடுக்கிறாரு. ட்ரம்ப் வேற லெவல்ல போறாரு, இப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வரி போட்டிருக்காரு, இதையெல்லாம் நான் வாட்ச் பண்ணி.
அதாவது இதை சுருக்கமா சொன்னோம்னா, ட்ரெயின்ல ஜ ஜம்மு காஷ்மீர் டெல்லி ஏதாவது டூர் போயிட்டு வருவாங்க. போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு வாரத்துக்கு அவங்க இதை பத்தியே தான் பேசி பாக்குறவன்ட்டெல்லாம், ஏய் டெல்லி போயிருக்கேன் பயங்கரமா இருக்கியா, ஆக்ரால பார்த்தேன்னா அப்படி இருக்கு, செங்கோட்டை போயிருக்கியா நீ, அப்படி அந்த டவரே சாஞ்சு போயிருக்கு, டெல்லியில மெயின் ரோட்லாம் எப்படி இருக்கு தெரியுமா, பாலிகா பஜார் போனேன்னா பயங்கரமா இருக்கியா, எல்லா பொருளும் ரொம்ப சீப்பா இருக்குன்னு இதை பத்தியே ஒரு வாரம் பாக்குறவன் தெரிஞ்சவன் சொந்தக்காரன் எல்லாட்டையும் பேசுவாங்க. அது மாதிரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு annamalai ட்ரம்ப்பு என்ன புத்தின்னு ஜி ஜின்பிங்கு இப்படிதான் பேசுவாப்புல. அந்த இது மறக்கிற வரைக்கும், அந்த போதை தெளிகிற வரைக்கும், ரைட்டா? அந்த ஃபாரின் போயிட்டு வந்து மறந்துருச்சு அப்படின்னா அப்புறம் ஆட்டையை இறக்கி விட்டு ஆண்டிப்பட்டி அரசியலுக்கு இறங்கிடுவாப்புல. அவ்வளவுதான். அந்த ஒரு இதுல பேசுறதா இதெல்லாம். இதெல்லாம் வந்து கணக்குல எடுத்துக்க முடியாது.
இல்ல, அவர் சர்வதேச அரசியல் கற்றுட்டு வந்திருக்காருல்ல. ட்ரம்ப்போடைய அரசியல் எப்படி இருக்கு, என்ன வேலை வாய்ப்பு எப்படி ஒரு நாட்டுக்கு கொடுக்கணும்லாம் பேசுறாரு. அந்தந்த நாட்டு மக்களுக்கான வேலை வாய்ப்பு மோடி வந்து அதை விட சிறந்ததா பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு நேற்று. இவங்களெல்லாம் ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் சொல்லத்தான் செய்வார் அவர். அதான் சொல்றேன்ல, வெளிய வெளிநாட்டு டூர் போயிட்டு வந்தவன் நாலு நாளைக்கு பேசத்தான் செய்வான். புதுசா வெளியூர் போயிட்டு வந்தவன் நாலு நாளைக்கு அதை பத்தி கதை சொல்லிட்டு தான் இருப்பான். கொஞ்ச நாள்ல மறந்துடுவான்.
annamalai அவர்களுடைய லண்டனில் இருந்து ரிட்டர்ன் ஆயிருக்கக்கூடிய இந்த விஷயம், அதற்கு பிறகு seeman ஐ பற்றிய கருத்து, எச் ராஜா சிறை சென்றிருப்பது, இனி பாஜக எப்படி செல்லும், இவர்கள் எப்படியெல்லாம் அடுத்து நகர்த்தப் போகிறார்கள் என்பதெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப விரிவா எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம், வணக்கம் ஜீவா.